ஹாய் வணக்கங்க. Welcome to Anitha village life. எங்கள் ஊர்லாம் பார்த்தா பயங்கரமாக வெயில் அடிக்குதுங்க. எல்லா பக்கமும் இதே மாதிரி தான் அடிக்குதா இல்லை எங்கள் ஊரில் மட்டும்தான் இப்படியான்னு சொல்லு கமெண்டில் சொல்லுங்கள். காலையில் எந்திரிக்கும் போதே பயங்கர வெயில் தாங்க, ஒன்றும் சமாளிக்கவே முடியல. எப்படியா இருந்தாலும் நம்ம காலை வேலையை செஞ்சு தானேங்க ஆகணும். என்ன சாப்பாடு செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. காலையில் மணத்தக்காளி கீரை செய்யலான்னு க எப்படி வணக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்திக்கலாம். கூடவே கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டையும் சேர்த்திக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் வரமிளகாய் சேர்த்திக்கலாம். கூடவே வெங் சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்த்திக்கலாம். இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்திக்கணுங்க. இதுதாங்க மிளகா தக்காளி கீரை. எங்கள் பக்கம் மிளகா தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க, சில பக்கம் மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க. அது சிம்பிளான வேலை தாங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ லைட்டாக உப்பு சேர்த்திக்கலாம். கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துனுங்க, அதை காமிக்காம விட்டுட்டேன். இப்போ நல்லா வதங்கின பின்னாடி தேங்காய் சேர்த்திக்கலாம். சிம்பிளான வேலை தாங்க. ஆனால் இது பொரித்து அரிகிறது தான் கொஞ்சம் லேட்டாகும். கீரைலாம் வணக்கிறதெல்லாம் சீக்கிரமான வேலை. இது வணக்கிக்கிட்டே மோர் சிலுப்பிக்கிட்டு இருந்தேங்க. அதில் வெண்ணெய் வந்துருச்சான்னு இப்போ பார்க்கலாம். வந்துருச்சுங்க. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாங்க. வெண்ணெய் பாருங்கள் சீக்கிரம் வந்துருச்சு. இந்த வெண்ணெய் எடுக்கலான்னு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எடுத்துகிட்டு இருக்கும்போதே வண்டி சவுண்டு கேட்டதுன்னு போய் பார்த்தேங்க. பார்க்கும்போது எங்கள் மச்சாண்டார் வந்து சீம்பால் கொண்டாந்தாங்க. அடுத்தது சீம்பால் எப்படி வேவிக்கிறதுன்னு காட்டுறேங்க. வெண்ணெயெல்லாம் எடுத்து வச்சுட்டு சீம்பால் வேவிக்கிறது பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி சீம்பால் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து எங்கள் மச்சாண்டார் வீட்டுக்கு மாடு கன்று போட்டதுன்னு சீம்பால் கொண்டாந்தாங்க. அது எப்படி வைக்கிறதுன்னு காட்டுவாங்க. பால் செம்ம கெட்டி பால் பாருங்கள், எப்படி மஞ்சளாக இருக்குது. இதுதான் சீம்பால். பால் ரொம்ப கெட்டியாக கெட்டியாக இருக்குது. இந்த மா இதோடய வச்சிட்டோம்னா சீம்பால் ரொம்ப சீம்பு கெட்டியாக வரும். இதோட நம்ம நல்ல பாலாக சேர்த்திக்கணும். நான் ஒரு முக்கால் லிட்டர் பால் இதோட சேர்த்திக்கிறேன்.
சேர்த்து இப்படி ஒன்றாலாம் கலக்கலாம். அப்புறம் வந்து ஒரு அஞ்சு ஏலக்காயும் கொஞ்சமாக சர்க்கரை போட்டு நுணுக்கி வச்சுக்கிறேன். அதையும் இதில் ஒரு சேர்த்திக்கலாம். அவங்க ஏற்கனவே சர்க்கரை போட்டு கொண்டாந்ததுனால நம்ம சர்க்கரையை பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம எந்த குண்டாவில் வைக்கிறோமோ அதுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் குறையா இருக்கிற மாதிரி ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றுனா எல்லாம் மேலே மேந்துட்டு வந்துடும். இப்படி கம்மியாக இருக்கிற மாதிரி ஊற்றி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு குக்கரில் தண்ணி வச்சுக்கலாம். நம்ம சாப்பாடு குண்டாவில் எப்படி வைப்போமோ அந்த மாதிரி தான். இதுக்குள்ளே இப்போ வந்து சீம்பால் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே இப்படி தட்டத்தை போட்டு மூடி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு மூணு விசில் வர அளவுக்கு விட்டுட்டு விசில் அடங்கணுன்னா அப்புறம் எடுத்துக்கலாம்.
எடுக்கிறேன்னா பாருங்கள், நல்லா வெந்துருச்சு சூப்பராக. இந்த மாதிரி அழுத்தி பார்த்தா நல்லா இப்படி ஆயிடுச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது இப்போ கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஓரமாக கத்தி விட்டு இது பண்ணால் வந்துடும்.
கத்தி வேறு க்ளீனாக இருக்குது.
பாருங்கள், சூப்பராக சீம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், அமுத்தி பார்த்தா சூப்பராக போகுது. இந்த மாதிரி இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா ஹெல்த்தியானது. இந்த மாதிரி கிடச்சி சீம்பால் கிடச்சா நீங்கள் வாங்கி குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியானது. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.